முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு 3071 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் காரம்பாக்கம் க கணபதி தலைமையில் அமைச்சர் ஏ வ வேலு வழங்கினார். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு 3071 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் திமுக அரசின் நிதிநிலை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் போரூர் செட்டியார் அகரம் பகுதியில் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினரும் தெற்கு பகுதி செயலாளருமான காரம்பாக்கம் க கணபதி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மண்டல குழு தலைவரும் வடக்கு பகுதி செயலாளருமான நொளம்பூர் வே. ராஜன், வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளரும் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான துரை வீரமணி, பொதுக்குழு உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினருமான வ. செல்வகுமார், பொதுக்குழு உறுப்பினர் வீர கனிமொழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு, நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சி பொருளாளருமான டி.ஆர். பாலு ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் தகவல் தொழில் நுட்ப அணி மாநில துணை செயலாளர் எஸ். பத்மபிரியா, மாவட்ட துணை செயலாளர்கள் த. விஸ்வநாதன், மு. மனோகரன் மற்றும் பகுதி கழக துணை செயலாளர்கள் வே. மதியழகன், பால் பாண்டியன், பாரதி, ராஜி மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஹேமலதா கணபதி, வட்ட கழக செயலாளர்கள் எஸ். ரமேஷ்ராஜ், த. ரமேஷ், அ. மோசஸ், தி. சார்லஸ், ஆ. செல்வம் மற்றும் மூன்லைட் டி. ரவி, சி. சுந்தர், க. கைலாசம், ரா. ராஜேந்திரன் மற்றும் மாவட்டம், பகுதி, வட்டம், பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
விழாவாக எடுத்துக் கொண்டிருக்கிறார். கணபதி அவர்கள் இங்கே ஒரு மக்கள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய நன்றியை செலுத்துவதற்காக. ஒருவரே மாமனிதர், அவருக்கு இணையாக என்னால் யாரையும் பார்க்க முடியும். அவரிடத்துல நெருக்கமாக பழகுவதற்காக தான் தெரியும் அவர் இலகிய மனசு என்ன. காரில் போகிற பொழுது எத்தனை ஏழை குடும்பங்களை பற்றி எங்களிடத்திலே உரையாடுகிறார் என்று நேரடியாக பார்த்தவர் நானும் அண்ணன் பொருளாளர் அவர்களும். இன்னும் ஒருபடி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தாய்மார்களே, எங்களுக்கு சில நேரங்களில் சந்தேகமே வந்து விடுகிறது. எங்களுக்கு ஆட்சி நடத்துகிறாரா, தாய்மாருக்கு ஆட்சி நடத்துகிறாரா, எங்களுக்கு சந்தேகமே வந்து விடுகிறது. என்று சொன்னால் நம்முடைய குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துகிற ஒரு புரட்சியாளராக நம்ம கண்ணுக்கு தெரிகிறார். என்ன குடும்ப பொருளாதாரம்? ஒரு பட்ஜெட் போடுகிற குடும்பத்திற்கு ஒரு 10,000 ரூபாய் ஒரு மாதத்தில் செலவாகிறது என்று சொன்னால் அதை பெரும்பான்மையான பணத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளுகிறார். நம்முடைய குடும்ப பொருளாதாரம் உயர்வதற்கு அவர் பெரும்பங்கு எடுத்துக் கொள்ளுகிறார். நான் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காலை உணவு திட்டம்.